வணக்கம், நான் உங்கள் அட்வொகேட் சுந்தர். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுப்ரீம் கோர்ட்டை இப்போ அரசியல் சண்டைக்கு ஒருத்தவங்களுக்கு இப்போ ஏடிஎம்கே இப்போ சொல்லி இப்போ அவங்களுக்கு தெரியும், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் சண்டை. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனார். யாரு கூட? ஓ பன்னீர்செல்வம் சின்னம் எனக்கு தான் சொந்தம், என்ன நான் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு அதை முன் வந்து சுப்ரீம் கோர்ட்டு அரசியலில் உங்கள் உட்கட்சி சண்டைங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டை யூஸ் பண்ணாதீங்க, சுப்ரீம் கோர்ட்டை டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. உச்ச நீதிமன்றம் தலைமை நீதி யாருன்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா யாரு சொல்லியிருக்காரு, உட்கட்சி சண்டைகளுக்கு ஹைகோர்ட்டையோ ஹைகோர்ட்டில் ரிஜெக்ட் ஆச்சுன்னா உங்கள் ஹைகோர்ட்டு ஆக்சுவல் ஹைகோர்ட்டுக்கு போகாதீங்கன்னு சொல்ல, வீணாக வேஸ்ட் அடிக்காதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஹைகோர்ட்டுக்கு போய் யார் தரப்புக்கு வந்துச்சோ யார் தரப்புக்கு வரலையோ அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டை அணுகலாம். ஆனால் இந்த மாதிரி உட்கட்சி சண்டைகளுக்கு சுப்ரீம் கோர்ட்டை ஈடுபடுத்தாதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நியாயமா இருந்துச்சுன்னா வாங்க, டைம் வேஸ்ட் பண்ற பொருள்லாம் வராதீங்க, விஷயங்களுக்கெல்லாம் வராதீங்க, பொருள்களை டைம் வேஸ்ட் பண்ற விஷயத்துக்கெல்லாம் வராதீங்க அப்படின்னு இருக்காங்க. ஆக்சுவலி இது நிஜமாங்க, சும்மா எனக்கு காசு இருக்குன்றதுக்காக சுப்ரீம் கோர்ட் போறது இல்லைங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உட்கட்சி சண்டைகள் அரசியல் உங்க பேரை கெடுக்கணுன்றதுக்காக நான் எங்க வேணாலும் போவேன்னு சொல்லி போவாங்க தெரியுமா? அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் வராதீங்க, அதை அறிவுறுத்திருக்காங்க. வந்தீங்கன்னா இப்போ போறவங்களுக்கு ஃபைனை போட்டு டிஸ்மிஸ் பண்றாங்க. வெறும் டிஸ்மிஸ் போட பண்றாங்க, ஃபைனும் போடுறாங்க. எப்படி பாக்குறீங்க? டைம் வேஸ்ட் ஆகுது. ஏன்னா கோர்ட் டைம் எவ்வளோ வேல்யூன்னா எத்தனையோ பேர் போராடிட்டு இருக்காங்க, சட்ட போராட்டங்கள். அந்த விஷயத்துல உங்க கேஸை விசாரிக்கிறதா டைம் வேஸ்ட் ஆகும். அதனால கோர்ட் டைம் வேஸ்ட் அடிக்கிற வீணடிக்கிறன்ட்டு வேஸ்ட் பண்ணிக்கிறன்ட்டு கிட்டத்தட்ட 5 லட்சம் 1 லட்சம் 2 லட்சம் கணக்கே இல்லாமல் ஃபைன் போட்டிருக்காங்க. பேசி சொல்கிறேன், யாருமே வந்து இப்போ என்ன இந்த ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க ஆகும்னா ஹைகோர்ட்டு சரிங்களா? ஹைகோர்ட்டில் ரிஜெக்ட் ஆச்சுன்னா காசுக்கு ஒரு தெனாவட்டில் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு பைசா கூட பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டு. உன் கையில் காசு இருக்குன்றதுக்காக சுப்ரீம் கோர்ட் போகாது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சின்ன சின்ன உட்கட்சியல் சண்டைகளுக்கெல்லாம் அரசியல் சும்மா உன் பேர் விஷயத்துக்கெல்லாம், அதாவது அரசியலில் நீ வந்து பேர் வாங்குறதுக்காக நீ சுப்ரீம் கோர்ட் போயிட்டு இருந்தா நீ பிரபலம் ஆகணுன்றதுக்காக சுப்ரீம் கோர்ட் வராதுன்னு இருக்காங்க. வரவேற்கத்தக்க ஜட்ஜ்மெண்ட். நம்ம எப்படி பார்க்குறீங்க? நம்ம சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.